இல்ல, எடப்பாடி இன்னும் 234 தொகுதிகளை தோற்றாலும் அந்த கூட்டம் கேள்வி கேட்காது. ஏன்னா அந்த கூட்டம் இவங்கெல்லாம் வந்து ஒரு யூனியன், அவங்க ஒரு சங்கமா இருக்கிறாங்க. தோற்றாலும் வென்றாலும் நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இந்த கூட்டத்துக்குள் இருந்து வெளியே இருந்து யாரும் இந்த கூட்டத்துக்குள்ள யாரும் உள்ள வந்துடக்கூடாது. அதாவது அந்தந்த மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அந்த ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் பொறுப்புக்கு யாரும் எந்த ஆபத்தும் வராம நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுல அவங்க உறுதியா இருக்கிறாங்க. அதனால அந்த பெரிய அளவுல இவர்களுக்குள்ள ஒரு ஆரோக்கியமான அரசியல் விவாதமோ கருத்து பரிமாற்றங்களோ அறிவுசார் விவாதங்கள் நடந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலையில அது அது அந்த தலைமை அல்லது அந்த கூட்டம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆகவே ஏற்கனவே எடப்பாடியால் தயாரிக்கப்பட்ட தீர்மானத்தை அந்த கூட்டம் ஒப்புதல் தந்திருக்கிறது, அல்லது அந்த கூட்டம் அதை மீறி கருத்து சொல்லுகிற அளவுக்கு அந்த கூட்டத்தில் தகுதி வாய்ந்த நிர்வாகிகளும் அந்த கூட்டத்துல யாரும் இல்லை.